மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மெத்த மகிழ்ச்சி அடைகிறேன். மாதவி பாடிய எதிர்நிலை கானல் வரி பாடல் அவள் வாழ்க்கையினுடைய எல்லையையே குறிப்பிட்டு அவளுடைய எல்லையே துன்பத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதாக அமைந்துவிட்டது. அகத்துறை கருத்தமைந்த பாடல் மாதவி பாடிய பாடல்தான் என்றாலும் கூட அது கோவலனுக்கு வேம்பாக கசந்தது. பல்வேறு நிலை திணை நிலை பாடல்கள், அதுபோல சார்த்து வரி பாடல்கள், ஆற்று வரி பாடல்கள், மயங்கு நிலை வரி பாடல்கள், இப்படி பல பாடல்களை பாடிய மாதவி தொடர்ந்தும் பாடிக்கொண்டிருந்தாள். குருகை பார்த்து பாடினாள். குருகே குருகே, நான் உற்ற காதலை தலைவனிடம் போய் சொல்ல முடியாத குருகே, நீ இந்த பக்கம் வராதே, கானல் பக்கமே நீ வந்து விடாதே என்று குருகின் மேல் வெறுப்பு வைத்து பாடுவதாக, தன்னுடைய வெறுப்பை குருகின் மேல் வைத்து பாடுவதாக கூட மாதவி பாடினாள். இப்படி தொடர்ந்து அவள் பாடிய தன் மனத்தின் உள்ளே வேறொன்றை சுமந்து கொண்டு பாடுவது போல கோவலனை வெறுப்படைய வைத்தது. கோவலன் வெகுள்கிறான், வெறுப்புறுகிறான். எப்படி கோபமுற்றான்? கானல் வரி யான் பாட தான் ஒன்றின் மேல் மனம் வைத்து மாயப்பொய் பலகூட்டும் மாயத்தாள் பாடினாள் என. நன்றாக சிந்திக்க வேண்டும். என்ன சொல்லுகிறான்? கானல் வரி யான் பாட, கானல் வரி பாடலை யான் பாடினேன், நான் பாடினேன், அவற்றை தவறாக புரிந்து கொண்டு தான் ஒன்றின் மேல் மனம் மனம் வைத்து, தான் வேறொன்றின் மேல் மனம் வைத்து மாயப்பொய் பலவற்றை கூட்டும் மாயத்தாள் என்று கோவலன் சொன்னான். கானல் வரி யான் பாட தான் ஒன்றின் மேல் மனம் வைத்து மாயப்பொய் பலகூட்டும் மாயத்தாள் பாடினாள் என யாழிசை மேல் வைத்து தன் ஊழ்வினை வந்து உறுத்ததாகலின் உவவுற்ற திங்கள் முகத்தாளை கவவுக்கை நெகிழ்ந்தனாய் பொழுது ஈங்கு கழிந்தது ஆகலின் எழுதும் என்று உடன் எழாது ஏவலாளர் உடன் சூழ்தர கோவலன்தான் போன பின்னர் என்று இளங்கோவடிகள் பேசுகிறார். கோவலன் சொன்னதை இளங்கோவடிகள் நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கிறார். என்ன சொல்லுகிறார்? யாழிசை மேல் வைத்து தன் ஊழ்வினை வந்து உறுத்தது. ஒவ்வொருவருக்கும் ஊழ்வினை ஒவ்வொன்றாக முடியும். கவியரசு கண்ணதாசன் சொல்லுவார், ராமனையும் விதி ஆண்டது, ரதியையும் விதி ஆண்டது என்று சொல்லுவார். இன்னும் மேலும் மேலும் சொல்லுவார், சோழ நாட்டு கோவலனின் விதி மாதவியின் மயக்கத்தில் இருந்தது, மாதவி மேல் உருந்த மயக்கத்தில் இருந்தது. கண்ணகியின் விதி மதுரையில் இருந்தது.
பாண்டியன் நெடுஞ்செழியனின் விதி கார்ச்சிலம்பில் இருந்தது. அலெக்சாண்டரின் விதி பாபிலோனியாவில் இருந்தது. ஜூலியஸ் சீசரின் விதி சொந்த நண்பனின் கையிலே இருந்தது. நெப்போலியனின் விதி பேராசையிலே இருந்தது. காந்திஜியின் விதி கோட்சேவினுடைய துப்பாக்கியிலே இருந்தது. மாதவியினுடைய விதி, மாதவியினுடைய ஊழ்வினை யாழிசையில் இருந்தது. தான் மீட்டிய யாழிசையில், தான் பாடிய பாடலில் தான் மாதவியினுடைய ஊழ்வினை இருந்தது என்று சொல்லுகிறார். அதைத்தான் கோவலன் சொல்லுகிறான். யாழிசையின் மாதவி மீட்டிய யாழிசையில் ஊழ்வினை உருத்து வந்தது. ஆக மாதவி மேல் கோபம் உறுகிறான். அணைத்திருந்த கையை கூட எடுத்துக்கொண்டு கோபமாக கிளம்புகிறான். பொழுது கழிந்து விட்டது என்று சொல்லி ஏவலாளர்கள் புடைசூழ மாதவியை மாதவியை கூட்டிக் கொண்டு அழைத்து கொண்டு செல்லாமல் தான் மட்டுமே தனியனாக சென்று விடுகிறான் என்ற செய்தியினை நம்மால் பார்க்க முடிகிறது. அரசவை நாட்டிய அரங்கு இவர்கள் இருவரையும் சேர்த்தது. காணற் சோலை அரங்கு இவர்கள் இருவரையும் பிரித்தது. இதுதான் ஊழ்வினை என்று பார்க்கிறோம். காவிரி கரை குரல் மாதவியினுடைய வாழ்க்கைக்கே இன்பத்திற்கே முடிவு கட்டிவிட்டது. மாதவிக்கு இது போகூழாகவும் போகு ஊழாகவும், கண்ணகிக்கு இது ஆகூழாகவும், நமக்கு நல்லூழாகவும் இது அமைந்து விட்டது. ஏன் இதை நல்லூழ் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், அவர்களினுடைய வாழ்விலே இப்படி பல்வேறு திருப்பங்கள் ஏற்பட்டதனால் தான் இளங்கோவடிகளால் நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரத்தை எழுதி ஒரு பண்பாடு மிக்க ஒரு ஒப்பற்ற காப்பியத்தை நமக்கு தந்திருக்கிறார் என்று சொன்னால் இது நமக்கு நல் ஊழாக அமைந்து விட்டது. மாதவியை அணைத்த கைகளை விலக்கி கொண்டு அவன் சென்று விடுகிறான். அதற்கு பிறகு மாதவி என்ன செய்வதென்றே புரியாமல் கையற்றதனமாக இருந்து விடுகிறான். கையற்ற ஆளாக இருந்த மாதவி அதற்கு பிறகு செய்வதறியாது திகைக்கிறாள். திகைத்த மாதவி பல்லக்கு வண்டியிலே காதலன் தன்னுடன் இல்லாத நிலையிலே இல்லம் சேர்கிறாள் என்று நம்மால் இளங்கோவடிகள் சொல்லுகிற கூற்றின் வாயிலாக உணர முடிகிறது. தாது அவிழ் மலர்ச்சோலை ஓதை ஆயத்து ஒளி அவித்து கையற்ற நெஞ்சினளாய் வையத்தின் உள் போக்கு காதலனுடன் அன்றியே மாதவி தன் மனைபுக்காள் என்று அடிகளார் சொல்லுவதன் மூலமாக இந்த கடற்கரை சோலையிலே அவர்கள் பாடிய பாடல் பல்வேறு விதமான அவர்களுக்குள் மனத்திலே பல்வேறு விதமான தாக்கங்களை உருவாக்கி கோவலனுக்கும் மாதவிக்கும் நெருக்கத்தை பிரித்து அவர்களுக்குள் ஊழ்வினை விளையாடி அதற்கு பிறகு பல்வேறு மாற்றங்கள் காப்பியத்திலே நிகழ்ந்தன என்று பார்க்கிறோம். இன்றோடு நாம் கானல் வரி பாடல்களை முடித்து கொண்டு அதற்கு அடுத்து நாளையிலிருந்து வேனிற் காதையிலிருந்து உங்களை நான் சந்திக்க இருக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாகை கண்ணதாசன்.